குட் பேட் அக்லி படத்தின் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடந்துட்டு வருது. ஆரம்பத்திலேயே இந்த படத்திற்கான சண்டை காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் இடம் ஏற்கனவே அஜித் ஒரு டைம் டிராவல் படம் பண்ணலாம் சொல்லி கேட்டிருந்தாராம். இது கூட அந்த கதை தான் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆதிக் ரவிச்சந்திரன் அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர் தந்தை தான். அவர் தான் இவருக்கு கதையில நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்து வளர்த்து விட்டவராம். ஆதிக் சினிமாவில் எப்பொழுதுமே நடைமுறையில் இருக்கும் விஷயங்களை ஒரு அப்டேட்டான இயக்குனராக இருப்பாராம். நேர்கொண்ட பார்வை படத்தின் மூலமாக அஜித்துக்கு நன்கு அறியப்பட்டவர் ஆதிக் ரவிச்சந்திரன். இவர் ஒரு ட்ரெண்ட் செட் இயக்குனர். இப்படி கரண்ட் அப்டேட்டில் இருப்பதனாலேயே அஜித் இவரை நம்பி இந்த படத்தை கொடுத்துட்டாராம். இந்த படத்திற்கு அஜித் மூன்று மாத காலம் அவகாசம் கொடுத்திருக்காராம். அஜித் மூன்று விதமான கெட்டப்பில் வராராம். அதுதான் இந்த படத்திற்கு சிம்பிள்காக குட் பேட் அக்லின்னு சொல்லி பெயர் வச்சிருக்காங்களாம். இதில் வரும் கெட்டப்புக்காக அஜித் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோலேருந்து பதினஞ்சு கிலோ வரை குறைஞ்சிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் வயிற்று பகுதியில் உள்ள தொப்பையை முற்றிலும் குறைத்து மிக ஸ்லிமாக மாறியிருக்காராம். இப்பொழுது அவரோட லேட்டஸ்ட் லுக் இணையத்தில் வெளியாயிருக்கு. இதை பார்த்து அஜித்தின் ரசிகர்கள் அவரை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இந்த படம் இருக்குன்னு சொல்லி ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து போல்டாக சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அஜித் ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதோட அப்டேட் இன்னும் பெருசாக வரல. ஏன்னா சமீபத்தில் தான் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் எப்போ பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்து அந்த ஷூட்டிங் வந்து சமீபத்தில் ஸ்டாப் ஆகப்பட்டது. என்னடா இது விடாமுயற்சிக்கு அந்த சோதனை அப்படின்ற மாதிரி டைரக்டர் மகிழ் திருமேனி வந்து ரொம்ப ஃபீல்டில் இருந்தார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியோட இந்த மாதிரி ஒரு வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்துட்டு இருந்த ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை எடுக்கிறதுக்காக ஹைதராபாத்தில் மிகப்பெரிய செட்டு போட்டிருக்காங்களாம். அதை தொடர்ந்து அந்த ஒர்க் அவுட்டுக்காக தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பால், முட்டை இந்த மாதிரி உணவுகள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு அஜித். அவர் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் எதுவுமே எதுக்காதனால இவரோட தொப்பை மொத்தமாக கம்மியாயிருச்சான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையாக இருக்கிறத தாண்டி வயிறு கம்மியாகி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்லிம் ஆயிட்டாரு அஜித்னு சொல்லி எல்லாருமே வந்து அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அஜித்துக்கு ஆல்ரெடி முதுகில் ஆப்ரேஷன் பண்ணதுனால இந்த ஒர்க் அவுட்லாம் அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நம்ம தளபதி தான் தெரியும்ல, என்னதான் வந்து முதுகில் அடிப்பட்டாலும் வயிற்றுல அடிப்பட்டாலும் நான் ஒர்க் அவுட் பண்ணியே தீருவேன்னு சொல்லி விவேகம் படத்துல அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தன் உடம்பை கம்மி பண்ணியிருக்காரு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் பாஸ்ட்டு ப்ரெசென்ட்டுன்றதுனால இந்த ஸ்டோரி இருக்கிறதுனால அதுக்கேற்றார் போல் உடம்பை கம்மி பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுது. ஏற்கனவே அவர் வெளியிட்ட அந்த ஃபர்ஸ்ட் லுக் குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலும் வந்து நல்ல வரவேற்பு பெற்றதுன்னு சொல்லலாம். அஜித் மட்டும் உடம்பை கம்மி பண்ணி ஸ்லிம்மாக ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாருமே கேள்விப்படுத்தி இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஒருவேளை இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி இவருக்கு ஒரு நல்ல பேர் வந்துச்சு அப்படின்னா தல ரசிகர்லாம் கொண்டாடிடுவாங்கன்னு சொல்லலாம். ஆல்ரெடி விஜய் ரசிகர்கள் வேற லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கோட் படத்துக்காக பயங்கரமாக எக்ஸ்பெக்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அஜித்தோட இந்த அப்டேட் வரும்போது தல ரசிகர்கள் எப்பா தலை ரிட்டர்ன்றா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மூணு மாசத்துல இந்த படத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே கேள்வி எழுப்புற டைம்ல அஜித் கொடுத்த மூணு மாசத்தை கரெக்டாக பயன்படுத்தும் சொல்லி ஆதிக் ரவிச்சந்திரன் வேற லெவலில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டிராவல் மாதிரி இருந்தது அப்படின்னா மார்க் ஆண்டனி மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. எப்படி இருந்தால் என்னப்பா தலை படம் வந்தால் போதுன்னு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.